ஹாய் ஹலோ மக்களே, இந்த வீடியோ ஸ்டார்டிங்லேயே ஒரு டிஸ்க்ளைமர் மாதிரி போட்டிருந்தேன். என்ன நினச்சுன்னா, நிறைய பேருக்கு மனசில் தன் மனசில் நினச்சது சொல்லிட்டானப்பா அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு தோணும். சில பேர் தெரியாமல் அந்த தப்பு பண்ணியிருப்பாங்க, அவங்களுக்கு மனசில் குற்ற உணர்வு ஏற்படும். இனி வர காலங்கள் தப்பு நீ செய்யாமல் இருங்க. அதுக்காண்டி தான் இந்த வீடியோ. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முன்னாடிலாம் தசரா விரதம் பார்த்தீங்கன்னா வீட்டில் யாருக்காட்டும் உடம்பு முடியல, இல்லை கல்யாணம் ஆகலை, கடன் பிரச்சனை, வறுமை, தன்னோட பிரச்சனை சூழ்நிலைக்காண்டி மாலை போட்டுட்டு இருந்தாங்க. இப்போ நீங்கள் ஒரு பையனை கூப்பிட்டு கேட்டிங்கன்னா, ஏன்னா தண்ணி அடிக்கணே, நான் சீரட்டு அடிக்கணே, அது விட முடியல, அதுக்காண்டி தான் மாலை போடுறேன் அப்படி சொல்கிறாங்க. இதுக்கு ஒரு எக்ஸாம்பிளாக நான் ஒரு கதை சொல்கிறேன் கேளுங்களேன். நம்ம டீமில் உள்ள அண்ணன் தான், அவங்க ஒரு பையனை போய் கேட்டிருக்காங்க, தம்பி என்னப்பா மாலை போட்டாச்சு போல் அதுக்குள்ளேயும் அப்படி இப்படி கேட்டிருக்காங்க. அதுக்கு அந்த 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 பையனும் சொல்லியிருக்காங்க, அம்மனே போட்டேனே மாலை போட்டேன் அப்படின்ட்டுருக்காங்க. இந்த அண்ணன் கேட்டிருக்காங்க, தம்பி எத்தனை நாள்ப்பா மாலை போடுற? அந்த பையன் சொல்லி நூற்றி ஒரு நாள் மாலை போட்டிருக்கானே அப்படிங்க. ஆனால் நம்ம அண்ணன் கேட்காங்க, தம்பி எதுக்குப்பா நூற்றி ஒரு நாள், அம்மன் நினச்சி நாற்பத்தெட்டு நாள் போட்டாலும் போதாதா அப்படின்ட்டு இருக்காங்க. இல்லைண்ணே குடியை விட முடியல அதனால தான் போட்டேன் அப்படி அந்த பையன் சொல்லியிருக்கான். பார்த்தீங்களா, விரதம் வந்து எப்படி எதுக்கோ ஆரம்பித்த விரதம் இப்போ குடிக்காண்டி மாலை போடுறேன் அப்படி சொல்கிற நிலைமை இப்போ ஆகிட்டு. ஆனால் இதுலேயும் நல்லது என்னென்னா, சரி இதனாலேயே பத்து நாளாச்சும் குடிக்காமல் இருக்காங்கன்னு சொல்லி சந்தோஷப்படுற வீட்டில் உள்ள அவங்க மனைவி மகள் ஏராளம். சரி நம்ம அடுத்ததுக்கு வருவோம். இந்த கழுத்தில் மண்டை ஓடு மாலை, கழுத்தை தாலி, கையில் வளையல், காலில் கொலுசு, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பையங்க தான் போட்டுட்டு இருக்காங்கன்னு சொல்லி நம்ம நிறைய வீடியோவில் பதிவு பண்ணியிருக்கோம். நம்ம குலசை தசரா நாயகி ஆன்மீக குழுமம் மூலமாகவும் நிறைய ஃபோட்டோ வீடியோஸ்லாம் போட்டிருக்கோம். அப்படி போடும்போது நம்ம தொடர்ந்து சொல்லுவோம். என்ன சொல்லுவோம்னா, தலைமைக்காளி நீங்கள் தான் சொல்லணும், செட்டில் குழு நடத்துகிறவங்க நீங்கள் தான் சொல்லணும், நீங்கள் சொன்னால் தான் அவங்க கேட்பாங்க அப்படின்னு பதிவு பண்ணியிருக்கோம். நான் இன்றைக்கி இந்த வீடியோ பா இந்த வீடியோ வந்து நான் எப்போ வாய்ஸ் கொடுக்கேன்னா, கரெக்டாக இன்றைக்கி இருபத்தி ஒன்றாந்தேதி இந்த வீடியோ வாய்ஸ் கொடுக்கேன். இன்றைக்கி காலையில் திருச்செந்தூர் தேரடி பக்கத்தில் ஒரு அண்ணன் நிற்காப்புல. அவங்களுக்கு வயசு எப்படியும் ஐம்பதுலேருந்து ஐம்பத்தஞ்சி அறுபது அந்த ரேஞ்சுக்குள்ளே இருக்கும். அவங்க தலைமை காளியாக இருக்கலாம், இல்லை செட்டு தலைவராக கூட இருக்கலாம், இல்லைன்னா ஒரு நார்மலான பர்சனாக கூட இருக்கலாம். அவங்க வயசு ஐம்பது டு அறுபது. அப்போ அவங்களோட அனுபவம் எப்படியும் அதிகமாக இருக்கும் தசரா பற்றி. அவங்க மாலை ரீசெண்டாக போட்டாலும் அவங்களுக்கு தசரா பற்றி அனுபவம் நிறைய இருக்கும். ஏன்னா நம்மளோட வயசு கூட அவங்க எல்லா அனுபவமும் இருக்கும். அவங்களும் நீ கையில் பிளாக் கலர் அந்த வளையல் போட்டிருக்காங்க. அவங்க கருங்காலி வேஷமோ என்ன வேஷமோ போடுற ஏதோ வேஷம் போடுறாங்க, கையில் பிளாக் கலர் வளையல் போடுறாங்க. அப்போ நம்ம இப்போ உள்ள பையங்க தான் இப்படி கையில் வளையல் காலில் கொலுசு போட்டு அலையுதான்னு பார்த்தாச்சுன்னா, அந்த காலத்து ஆளும் போடுறாங்க. அப்போ நம்ம யார்கிட்ட என்ன தான் சொல்ல, ஏன் நம்ம சொந்தக்காரங்களே போடுறாங்க. நம்ம அவங்கள்ட்ட போய் சொன்னாச்சுன்னா அவங்க அதுக்கு திண்டுக்கு முட்டுக்கு வந்து நிற்பாங்க நம்ம வீட்டில் வந்து. அப்போது இது யார்கிட்டையுமே சொல்ல முடியாது. நம்ம என்ன சொன்னாலும் கேட்குற சூழ்நிலையில் இப்போ இந்த மக்களும் இல்லை, சமுதாயமும் இல்லை. அதேமாரி நம்ம ஒரு தண்டா உரிமையோடு போய் சொன்னாச்சுன்னா, இதானே சொல்கிற நீ யார், அந்த முத்தாரம்மன் வந்து சொல்லட்டும் அப்போ நான் கேட்கேன் அப்படி சொல்கிறாங்க. முத்தாரம்மா எதுக்கெல்லாம் ஒன்று வந்து நேரில் வந்து சொல்லணும்னு அவஸ்தை இல்லையா? நீ மண்டோட்டு மாலை எனக்கெல்லாம் போடாத, நீ வந்து தாலி இப்பவுமே எனக்கு போடாத, அதுக்கெல்லாமா சொல்கிறதுக்கு முத்தாரம்மா வருவா? அது நமக்கு தானே தெரியணும்.
கழுத்தில் தாலி ஏன் போடக்கூடாதுன்னு நம்ம ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கோம். இருந்தாலும் இந்த வீடியோ கொஞ்சம் தெளிவாக சொல்கிறேன். கழுத்தில் தாலி ஏன் போடுறேன்னா, நம்ம காளி வேஷமோ அம்மன் வேஷமோ போடுவோம். அப்போது அம்மன் வந்து பொதுவாக சிவனை திருமணம் பண்ணனால அம்மன் கழுத்தை வந்து நார்மல் எல்லா கோயிலுமே அம்மன் கழுத்தை தாலி இருக்கும். அப்போது அந்த அம்மன் வேஷம் நம்ம போடுறனால நம்ம தாலி போடுறோம். அதுக்காண்டி தான், அந்த வேஷத்துக்காண்டி தான் நம்ம தாலி போடுறோம் தவிர்த்து இப்போ நீங்கள் குரங்கு வேஷம் போடுறோன்னா தாலி போட மாட்டாங்க. அந்த அம்மன் காளி வேஷம் போடுறோன்னா தாலி. ஏன்னா அவங்க வந்து சிவபெருமானை கல்யாணம் பண்ணனால இந்த தாலி போட்டாகணும், அதனால தாலி போடுறோம். நீங்கள் ஏன் இப்பவுமே தாலி போடுறீங்க? வேஷம் கட்டும் போது தான் தாலி கட்டணும். நீங்கள் இப்பவுமே தாலி போட்டுன்னு இருக்கீங்க. கையில் காலில் கொலுசு வளையல் போடாதீங்கன்னு சொல்லியாச்சு, அதையும் கேட்குறது கிடையாது. ஏகப்பட்ட பேர் கையில் காலில் கொலுசு போட்டு தான் சுற்றுறாங்க. நம்மளும் யோ ஏகப்பட்ட பதிவு போட்டாச்சு. நம்ம நம்ம மட்டும் இல்லை, நம்மளை போல் குலசை தசராவை நேசிக்கிறவங்க ஏகப்பட்ட சொல்ல தான் செய்தாங்க. இருந்தாலும் கேட்க மாட்டுக்காங்க. நீங்கள் இந்த வீடியோ எப்பவுமே ஸ்கிப் பண்ணிடுங்க. ஏன்னா ஸ்டார்டிங்கே சொல்லணும்னு நினச்சேன், இந்த வீடியோ நீங்கள் எப்பவுமே ஸ்கிப் பண்ணிடுங்க. ஏன்னா நீங்கள் எப்படியும் கேட்க போகிறது கிடையாது, அது தெரிஞ்ச விஷயந்தான். இந்த வீடியோ நீங்கள் எப்பவுமே ஸ்கிப் பண்ணிடுங்க. உங்களுக்கு அந்த அம்மாவே வந்து சொன்னாலும் நீங்கள் கேட்க மாட்டீங்க. அதுக்கப்புறம் தயவு செஞ்சு நீங்கள் மாலை போட்டு பீடியோ சீரட்டோ வாயில் பாக்கோ கூலிப்போ போடாதீங்க. அப்படி உங்களுக்கு போட முடியலன்னா தயவு செஞ்சு மாலையே போடாதீங்க. தசராவோட புனிதத்தை கெடுக்காதீங்க. நான் பேசுகிறது உங்கள் மனசு கஷ்டமாக இருந்தால் மன்னிச்சுக்கோங்க. நான் பேசுகிறது உங்கள் மனசை கஷ்டப்படுத்தணும், மாலை போட்டவங்களே கஷ்டப்படுத்தணும் எண்ணமே கிடையாது. நான் வந்து நியாயத்தை தான் சொல்கிறேன். தசராவுக்குன்னு ஒரு மதிப்பு இருக்குது, தசராவுக்குன்னு ஒரு புனிதம் இருக்குது. அந்த புனிதத்தை காப்பாற்றுறதுக்காண்டி தான் நான் பேசிகிட்டு இருக்கேன். தயவு செஞ்சு கூலிப்பு, பாக்கு, தம், சீரட்டு இதெல்லாம் மாலை போட்டு பண்ணாதீங்க. அப்படி உங்களால் முடியலைன்னா நீங்கள் ஒரு நாள் விரதம் இருந்தாலும் போதும் அம்மனுக்காண்டி. அந்த அம்மா எனக்கு நாற்பது நாள் விரதம் எடுக்கணும்னு கூட சொல்லலை. அந்த அம்மா நினச்சி நீங்கள் ஒரு நாள் இருந்தால் போதும். மாலையை போட்டு இதெல்லாம் பண்ணாதீங்க. அப்புறம் இன்னொரு விஷயம், சின்ன சின்ன பிள்ளைகள்லாம் காளி வேஷம் போடுறாங்க, போடக்கூடாதுன்னு நம்ம சொல்லலாம். ஆனால் தசரா வந்து பார்த்திங்கன்னா முன்னாடிலாம் பார்த்திங்கன்னா ஐம்பது வயசு, அந்த அறுபது வயசு இல்லை ஓரளவுக்கு வயசானவங்க மட்டும்தான் இந்த காளி வேஷம், சுடலை வேஷம், பெருந்தெய்வ வேஷங்கள்லாம் போட்டாங்க. இப்போ பார்த்திங்கன்னா சின்ன சின்ன பையங்களே காளி வேஷம் போடுறாங்க. அதை நான் தப்புன்னு சொல்லவே இல்லை. ஆனால் கல்யாணம் குறைஞ்சது கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறமாச்சும் இந்த வேஷத்தை நீங்கள் போட பாருங்கள். அதான் யதார்த்தம். நம்ம இனிய தமிழ் சிவானன்னா நிறைய வீடியோ அதை பற்றி போட்டிருக்காங்க. நம்ம குலசை தசரா நாயகி ஆன்மீக குழுமம் மூலமாகவும் நிறைய பதிவு அதை பற்றி போட்டிருக்கோம். அதனால் அதை கொஞ்சம் நீங்கள் பார்த்து போடுங்க. பெருந்தெய்வ வேஷம் போடுறேன்னா கொஞ்சம் பார்த்து போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த நாக்கில் சூடத்தை வச்சு ஏற்றி சாமியை ஆடுறது, தலையில் சூடத்தை வச்சு சாமி ஆடுறது, இதெல்லாம் பண்ணவே பண்ணாதீங்க. இதெல்லாம் நமக்கு இப்போ நல்லாயிருக்கும், நாளடைவில் உடம்புக்கு வேறு ஏதாச்சும் பாதிப்பு வரும். இல்லை அதெல்லாம் அம்மா பார்த்துக்கூடா அப்படி சொல்லாதீங்க. நமக்கு தான் அம்மா வந்து தெரியாமல் பண்ணதுக்கு தான் அம்மா வந்து பார்த்துப்பா. தெரிஞ்சே நீ பண்ணுறனாச்சுன்னா அது கண்டிப்பாக அம்மா பார்த்துட்டு தான் இருப்பாள். அதை நிச்சயமாக தவிர்த்துங்க. ஃபைனலாக என்ன சொல்கிறேன்னா, நம்ம அம்மனுக்காண்டி வேஷம் போடுறோம். நம்ம வேஷம் போடுறது மற்றவங்க பார்க்கணுங்காண்டி வேஷம் போடல. ஏன்னா நீங்கள் மற்றவங்க வேஷம் பார்க்கணுங்காண்டி நினச்சி தான் நீங்கள் கையில் வளையல், காலில் கொலுசு இப்போ போ காதில் கம்மல் இப்போ போடுறீங்க. அது இதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. நீங்கள் மற்றவங்க நம்ம பார்க்கணும், மற்றவங்க தசரா வேஷம் போடுறேன்னு நினைக்கணும், இவன் காளி வேஷம் போடுறான் அப்படின்னு மற்றவங்க நினைக்கணுங்காண்டி நீங்கள் வேஷம் போடுறீங்க. நீங்கள் நீ என்ன நினச்சாலும் சரி, தசராவை உண்மையாக நேசிக்கிறவங்க, தசரா பற்றி தெரிஞ்சவங்க அவங்களுக்கு தெரியும் நான் சொல்ல கரெக்டாக தப்பான்னு. அவங்களுக்கு தெரியும் எப்போ வேஷம் போட்டால் எப்போ அவன் எப்போ கையில் வளையல் காலில் கொலுசு போடணும்னு அவங்களுக்கு தெரியும். அதனால் இப்போ போடுறவங்க நிச்சயமாக தான் வந்து வேஷம் போடுற மற்றவனுக்கு காட்டுறதுக்காண்டி தான் போடுறீங்கன்னு அதான் உண்மை. அம்மனை நேசிக்கிறவங்க, தசரா நேசிக்கிறவங்க, நம்ம குடும்ப கஷ்டத்துக்காண்டி போடுறோம், இல்லை உங்கள் வழிக்காக குடியை நிப்பாட்டுறக்காண்டி போடுறோம், எதுக்கோ அம்மனுக்காண்டி போடுறோம்னு நினச்சி போடுறவங்க தயவு செஞ்சு மண்டோட்டு மாலை, காலில் கொலுசு, கையில் வளையல், காதில் கம்மல், கழுத்தில் தாலி இதெல்லாம் போடாதீங்க. உங்கள் ஃப்ரெண்டு யாராச்சும் போட்டிருந்தாலும் தயவு செஞ்சு போட சொல்லாதீங்க. நீங்கள் இந்த வருஷம் போட்டிருந்தாச்சுன்னா, தெரியாமல் போட்டிருந்தா இந்த வருஷம் போட்டீங்க கலத்த வேண்டாம், அடுத்த வருஷம் இந்த மாதிரி தப்பு பண்ணாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். தசரா பற்றியும் முத்தாரம்மன் பற்றியும் நினைக்கிறவங்க, உண்மையாக தசரா பற்றி நேசிக்கிறவங்க, நான் சொல்கிற மாதிரி உங்கள் மனசில் இந்த ஆதங்கம்லாம் இருக்கும். அப்படிப்பட்டவங்க இந்த வீடியோவை முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ ஷேர் பண்ண முடியுமோ ஷேர் பண்ணுங்கள். கேட்குறது கேட்காது அவங்க இஷ்டம். அதுக்கப்புறம் அந்த அம்பாள் பார்த்துக்கிடுவா. முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். நன்றி மக்களே.